வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வந்து நேர்முக தேர்வுக்கு எப்படி தயாரிப்பது என்பதில் வந்து உரையாடல் திறன், நம்மளுடைய கான்வர்சேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிய நிறைய இளைஞர்கள் வந்து இந்த இன்டர்வியூ ஸ்டேஜ் நிறைய மார்க்லாம் எடுத்துருவாங்க. பட் இந்த போர்டில் போனோடனே தொண்டை வறண்டு அப்படியே வேர்வை கொட்டி வந்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை எப்போ வரும்னா நம்மகிட்ட ஸ்டஃப் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இதை எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிறது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பள்ளி வாழ்க்கையிலையோ கல்லூரி வாழ்க்கையிலோ மேடையில் ஏறி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து மேடை பயமே இருக்காது. இன்னும் சில பேர் இருக்காங்க 4 பேர் முன்னாடி பேசக்கூட கூச்சப்படுவாங்க. பேசிக்கா ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம், தன்னம்பிக்கையோட பேச தெரியும். இப்போ நிறைய பேருக்கு வந்து சில எண்ணங்கள் இருக்கும், ஆங்கில மீடியத்தில் இருந்தால் தான் சார் நல்லா நம்பிக்கை இருக்கும், அவங்க தான் நல்லா பேசுவாங்க, தமிழ் மீடியம் பசங்களுக்கெல்லாம் தெரியாது. அப்படியே எல்லாம் கிடையவே கிடையாது. தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, ஆங்கில வழி கல்வியாக இருந்தாலும் சரி, மீடியம் டசன்ட் மேட்டர். சில வச்சிருக்க விஷயத்தை வெளியே கொண்டு வரக்கூடிய திறன், இது ஒரு ஆர்ட். அதை பிராக்டிஸ் பண்ணி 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 கொண்டு வர முடியும். அப்போ எப்படி பிராக்டிஸ் பண்றது? எனக்கு வந்து 4 பேர் முன்னாடி பேசவே வெக்கமா இருக்குது, நான் என்ன பண்றது அப்படின்னா, நீங்களோ உங்களோட உறவுகளையோ உங்க நண்பருடைய ஒரு குழுவில் நீங்களே ஒரு கொஸ்டின் எடுத்து அந்த கொஸ்டின் நீங்க பேசுங்க. பேசிட்டு உங்க நண்பர்கள்ட்டையோ அந்த உறவினர்கள்ட்டோ நீங்க வந்து ஒரு ஒப்பீனியன் கேளுங்க, நான் பேசுற ரைட்டா அப்படின்னு பாருங்க. இதே மாதிரி நார்மலா வந்து நகரங்கள்ல நிறைய மாணவர்கள் சேர்ந்து சேர்ந்து படிக்கிறவங்க வந்து குரூப் குரூப்பாக பேசலே அவங்க நிறைய திறமைகள் வளர்த்துக்குவாங்க. ஆனால் தனியாக படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் அந்த ஒரு கஷ்டம் இருக்குது. அதனால் அந்த மாணவர்கள் வந்து அம்மா அப்பாட்டே உறவினர்கள்ட்டே கொஞ்சம் போல்டாக பேசி போகணும். இந்த ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன், நான் கரெக்டாக பேசுகிறேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, எஸ் நீ பேசுகிற ரைட்டாக இருக்குது, இல்லை ஒரு நடுக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நம்பிக்கை வீட்டில் வரணும். ரெண்டாவது வாய் விட்டு பேசணும். இப்போ நிறைய பேர் வந்து படிக்கிற விதமே வந்து மன ஸ்கூல் படிக்கிறது ஒன்று இருக்குது, இன்னொன்று சத்தம் போட்டு படிக்கிறது ஒன்று இருக்குது, இன்னொன்று முணுமுணுன்னு படிக்கிறது ஒன்று இருக்குது, பல டைப் இருக்குது. ஆனால் நீங்கள் நேர்முக தேர்வுக்கு போகையில் வாய்ஸ் வந்து வெளியே த்ரோ ஆகணும், நீங்க பேசுறது கிளியரா விடணும், வார்த்தையை முழுங்கக்கூடாது. முழுங்கினோம்னா நமக்கு தன்னம்பிக்கை இல்லைன்னு தெரியும், அல்லாட்டி நமக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரியலன்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப அவங்களுடைய திறமை வந்து அங்க ஜொலிக்கும், சரிங்களா? அதனால நீங்க வாய் விட்டு பேசணும். ஒரு சப்ஜெக்டை இமேஜின் பண்ணி பேசலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுற மாதிரி கண்டென்ட் மனசுக்குள்ள அசை போட்டுக்கலாம். அல்லாட்டி அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி நல்லா ஒரு 2-3 பக்கத்தை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு கண்டென்ஸ் பண்ணி எப்படி பேசணும்னு பார்க்கலாம், இது பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டேஜ் வந்து நமக்கு பயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி, மேடை பயம் இருக்கு, வெளியே வந்து பேச பயமா இருக்கு அப்படின்னா கண்ணாடி முன்னாடி நின்று சத்தம் போட்டு பேசுங்க. நீங்க பேசல யார் உங்களை கேட்க போறா? அப்ப நீங்க பேசுற முகபாவனை உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது நீங்க பேசுறது வந்து அப்படியே உங்களுக்கு முன்னாடி கேட்கும், பாடி லாங்குவேஜ் தெரியும். ஸோ அதில் கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ இதில் வந்து ஒரு என்னால் பேச முடியுங்க ஒரு நம்பிக்கை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து உரையாடல்களே டைரக்ட் கேள்வியாக இருக்கலாம், அல்லது இன்டைரக்டாக கேள்வியை கேட்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு ஒப்பீனியன் மேக் பண்ணுற மாதிரி கேள்விகள் கேட்கலாம். இந்த ஒப்பீனியன் கேட்குற கேள்வி வந்து ஃபியூ செகண்ட்ஸ் அதை எடுத்துட்டு மனசுக்குள்ள வச்சுட்டு அதை சிந்திச்சு நம்ம அதை ஆன்சர் பண்ணோம்னா ரொம்ப எளிதாக இருக்கும். அடுத்தது முக்கியமான விஷயம், it's a full involvement. அதை டோட்டலாக, அதாவது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் முழு மனசும் நம்ம இன்டர்வியூல இருக்கணும். நம்ம என்ன கேட்குறாங்களோ அந்த கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். ஆப்ஷன் மைண்ட் வந்துடவே கூடாது. ஏன்னா நிறைய இளைஞர்கள் வந்து உள்ள ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க, மனசு ஒன்றுக்கு தேடிக்கிட்டே இருக்கும். அது இன்டர்வியூ போர்டில் பேசுறவங்களுக்கு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த பிள்ளை வந்து அல்ல இந்த பையன் வந்து கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்தது நீங்கள் உரையாடுற விதம், மாடுலேஷன். ஒரு விஷயத்தை வந்து சாதாரண பேசலாம், ஒரு விஷயத்தில் த்ரஸ்ட் பண்ணி பேசுறது. இப்போ பார்த்தீங்கன்னா மேடை பேச்சாளர்களை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பேச மாட்டாங்க. அப்போ எந்த இடத்துல த்ரஸ்ட் கொடுக்கணுமோ அந்த இடத்துல த்ரஸ்ட் கொடுப்பாங்க, எந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக பேசணுமோ அந்த இடத்துல கம்மியாக பேசுவாங்க. அப்போ இதுதான் வந்து நம்மளுடைய உரையாடல் திறன். ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விஷயம். அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நிறைய மாக் இன்டர்வியூ மாடல் வந்து ஆன்லைனில் இருக்குது. அந்த ஆன்லைனில் உண்மையான ஒரு மாக் இன்டர்வியூவை ஒரு அட்லீஸ்ட் 4-5 பாருங்க. அந்த கேள்வி ஒருத்தர் எப்படி கேள்வி கேட்கிறாரு அந்த மெம்பர், அதுக்கு இந்த பையனோ பொண்ணோ வந்து எப்படி பதில் பேசுறாங்க, அவங்களுடைய உரையாடல் திறன் எப்படி ஆகிட்டு இருக்கு. இந்த உரையாடல் திறனில் இன்னொரு முக்கியமான விஷயம், கேள்விகளை வந்து முதல்ல உள்வாங்கிறது மட்டும் இல்லாம அந்த கேள்விக்கு ஒன் வேர்ட்லேயே ஆன்சர் பண்ணலாம், ஒரு பெரிய சேவம் கொடுக்கலாம். முடிந்த அளவுக்கு ஒன் வேர்டு கேள்வினா ஒன் வேர்டு ஆன்சராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எலாபரேட் பண்ணி ஆன்சர் பண்ண பழகணும். பேசுகிற விதம் மெம்பர்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி ப்ளீஸிங்காக இருக்கணும். அடுத்து நீங்கள் என்ன மாதிரி பேசுறீங்களோ அதிலே எக்ஸ்ட்ரா அல்லது ஃபாலோயிங் கொஸ்டின் எடுத்து அதிலே உங்களுக்கு கேள்வி கேட்குற மாதிரி இருந்தான்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். அதான் லீடிங் இன்டர்வியூ. ஸோ இது எல்லாமே எங்கே இருந்து வரும்னா உங்களுடைய கான்வர்சேஷன் ஸ்கில்லில் இருந்தால் இதெல்லாம் வரும். அதனால் இந்த இரண்டாவது ஸ்டேஜில் நம்ம இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதுல முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது கான்வர்சேஷன் ஸ்கில்ஸ். சரிங்களா? உரையாடல் திறனை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டோம்னா நல்ல நிறைய மதிப்பெண் கிடைக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.